ஜெய் வராகி. இன்று காஞ்சிபுரம் சத்யநாராயணன் அவங்களுடைய அம்மா ஹேமலதா கலா சத்யநாராயணன் அவங்களுக்காக இன்றைய பூஜை அர்ச்சனையும் அன்னைக்கு புடவை அலங்காரம் அபிஷேகங்கள்லாம் அவங்களுடைய கைங்கரியம் இன்னைக்கு அர்ச்சனை செய்ய போகிறோம். பாருங்கள். ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்திரமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோமாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரணி போற்றி, ஓம் மனநீக்கிய போற்றி, ஓம் துயர்தீர்ப்பாய போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் யாகதேவி போற்றி, ஓம் மோட்சமளிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரணி போற்றி, ஓம் ஓம் தேனாய் போற்றி, ஓம் தீராதிருப்பாய் போற்றி, ஓம் தேவகாலமே போற்றி, ஓம் கோலகாலமே போற்றி, ஓம் பன்றிமுகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகி போற்றி, ஓம் ஆனந்த ரட்சகி போற்றி, ஓம் ஆதரமாவாய் போற்றி, ஓம் ஆகரத்தழிப்பாய் போற்றி, ஓம் தேவிக்கு தேவினாய் போற்றி, ஓம் தேவருக்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலமுகி போற்றி, ஓம் மாணிக்கவீண போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதாங்கி போற்றி, ஓம் ஷியாமலி போற்றி, ஓம் வாக்வாராகி போற்றி, ஓம் ஞானகேணி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் பஞ்சமையே போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்த ரூபி போற்றி, ஓம் மதனோட்சமே போற்றி, ஓம் ஆத்ம வித்மய வித்தையை போற்றி, ஓம் சமயேஸ்வரி போற்றி, ஓம் சமய சங்கீதா போற்றி, ஓம் கோலை நிறமே போற்றி, ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி, ஓம் மீலாப்பு போற்றி, ஓம் காமாட்சி போற்றி, ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி, ஓம் முக்கால ஞானி போற்றி, ஓம் சர்வகுணாதி போற்றி, ஓம் ஆத்ம பயமே போற்றி, ஓம் ஆனந்தானந்தமே போற்றி, ஓம் நேயமே போற்றி, ஓம் வேத ஞானமே போற்றி, ஓம் அகந்தழிப்பாய் போற்றி, ஓம் அறிவழிப்பாய் போற்றி, ஓம் அடைக்கடும் சக்தியே போற்றி, ஓம் கலை உள்ளமே போற்றி, ஓம் ஆன்ம ஞானமே போற்றி, ஓம் சாட்சியே போற்றி, ஓம் சொப்பன வாராகி போற்றி, ஓம் சவுந்தரநாயகி போற்றி, ஓம் மரணம் அழிப்பாய் போற்றி, ஓம் இருதய வாகினி போற்றி, ஓம் இமாசல தேவி போற்றி, ஓம் நாத நமக்கிரியே போற்றி, ஓம் உருக்கும் கோடியே போற்றி, ஓம் உழுக்கும் மோகினி போற்றி, ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவினொன்றே போற்றி. ஓம் வித்யாதேவி போற்றி. ஓம் சித்தவாகினி போற்றி. ஓம் சிந்த நிறந்தாய் போற்றி. ஓம் லயமாவாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பரபிரம்மி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் யுவனகாந்திதி போற்றி. ஓம் மௌனதவமே போற்றி. ஓம் மேதி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்குநாசனி போற்றி. ஓம் குண்டலினி போற்றி. ஓம் குவளைமேனி போற்றி. ஓம் வீணை ஒளியே போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகலமறிவாய் போற்றி. ஓம் சம்பத்தறிவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோம்புக்கு வருவாய் போற்றி. ஓம் வாராகி பதமே போற்றி போற்றி ஓம்.